கேக்கல வினோ.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி, ஸ்ரத்தையா அல்லது யுக்தியா, எதை பயன்படுத்தினால் விரைவில் ஞானியாக முடியும் என்பது இன்றைக்கான கேள்வி. பேசிக்கலி ஸ்ரத்தை என்றால் குருவின் மேல் நம்பிக்கை, விசுவாசம், குரு பக்தி அப்படின்னு சொல்லலாம். யுக்தி அப்படின்னு சொன்னா புத்தி, அதாவது குரு என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்விரண்டில் ஒரு சாதகனுக்கு எவை மிகவும் முக்கியம் என்று கேள்வி கேட்கப்பட்டது. எல்லாருமே வந்து என் மனதை நிறைக்கும் விதமாக பதில் சொன்னீர்கள். பட் அப்கோர்ஸ் ரெண்டு ஆன்சர் சாரும் பூபதி அண்ணாவும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். பட் எனிவே எனக்கு நீங்க சொல்ற பதில் தான் என்னுடைய பதிலும் கூட. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ரத்தை is has to be given more important than, of course ரெண்டு முக்கியங்கிறதுல வந்து நான் மாற்றுக்கிறது சொல்ல வரல, ரெண்டு இம்பார்ட்டன்ட் தான். But which has to be given more importance, எதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற ஒரு கேள்வி நான் கேட்டிருப்பதால் கண்டிப்பாக அது ஸ்ரத்தைக்குத்தான் தரப்பட வேண்டும் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது என்னுடைய அனுபவமும் கூட. சரியா? அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள்ஸ், அற்புதமான எக்ஸாம்பிள்ஸ், லைக் ஈவன் பிள்ளையார் முருகன் கதையில என்ன நடந்தது அப்படின்னா, குருவை தன் தாய் தந்தையரை குருவாக அவர் நேசித்தார். அந்த குரு விஸ்வாசம் அவர் அந்த புத்தியை அந்த தாய் தந்தையை அல்லவா என்ற பயங்கரமான புத்திசாலியா பேசினார. அந்த குரு பக்தி, அந்த தாய் தந்தை அந்த பக்தி ஆட்டோமேட்டிக்கலி அவர் பிரைன் வந்து வேலை பார்க்க வைக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லணுமே தவிர அவர் குருமாய் யோசிச்சார். அதே மாதிரி பாபுபாய் வந்து அற்புதமா ராமாயணம் எழுதினார் அப்படின்னு சொன்னா அது குரு மேல் வைத்த நம்
அண்ணா சவுண்ட் கேக்கலண்ணா. அண்ணா சவுண்ட் கேக்கல.
இன்னும் கேட்கலண்ணா.
இப்போ ஓகேவா? இப்போ கேக்குதா?
ஓகேண்ணா.
ஆ கேக்குதுண்ணா, இப்பதான் கேக்குதுண்ணா.
ஓகேண்ணா.
Okay okay, sorry. So actually நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா,
நம்பிக்கையில எது நிச்சயம்?
தி ஸ்ரத்தை is more important than நம்பிக்கை அப்படிங்கிறது தான் என்னுடைய சாரி ஸ்ரத்தை is more important than யுக்தி புக்தி அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலும் கூட. ஸோ நீங்க சொன்ன அதே பதில தான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். நீங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கதைகள்லாம் சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கேட்டீங்களா என்னன்னு தெரியல. லைக் நாம்தேவ் கதையை சொன்னீங்க, காபோபாய் கதையை சொன்னீங்க, பிள்ளையார் கதையை சொன்னீங்க. லைக் எவ்ரி திங் குரு மேல் வைத்த விசுவாசம் அவர்களுக்கு புத்தியை கொடுத்தது இல்லையா? பிள்ளையாருக்கு வந்து தாய் தந்தையை சுற்றி வந்து ஞான பலத்தை பெற்றுவிடலாம் அப்படின்னு சொன்னா அந்த அந்த புத்தி எவ்வளவு பிள்ளையாருனாலே புத்தின்னு சொல்றாங்களே, எப்படி வந்தது அப்படின்னு யோசிக்கணும். தன்னை நம்பவில்லை. முருகன் தன்னை நம்பினான், தன் திறமையை நம்பினான். பிள்ளையார் தன் குருவை நம்பினார். பாபாபாய் தன் திறமையை நம்பவில்லை, குருவை நம்பினார். அவருக்கு ராமாயணம் எழுத முடிந்தது. ஏகலைவன் தன் குருவை நம்பினான், மிகச்சிறந்த வில்லாளி ஆனான். இந்த மாதிரியான எல்லா இது இடத்துலையுமே புத்தி becomes an automatic process if you are in a complete ஸ்ரதா. நீங்க பூரண ஸ்ரத்தையோடு இருந்தீர்கள் என்றால் அது இறைவனின் கடமையாக மாறிவிடுகிறது. உங்களுக்கு புத்தியை தருவது என்பது, உங்களுக்கு சரியான விஷயத்தை புரிய வைப்பது என்பது. ஆதலால் ஸ்ரத்தை என்பது மிகவும் முக்கியத்துவம் என்ற ஒரு விஷயத்த எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா அந்த சேம் பாயிண்ட் தான் என்னுடைய இதுவும் கூட. ஸோ தேர்ஃபோர் என்னுடைய எக்ஸ்ட்ரா என்னுடைய பதில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, யுக்தி அஃப்கோர்ஸ் நெசசரி தானே. ஏன்னா அது இல்லைன்னா நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன வார்த்தை ஒரு வார்த்தை நான் இன்னும் நான் அதை சொல்லிடுறேன். எங்க புத்தி யுக்தி இருந்தா தானே அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னே புரியும், குரு பக்தியே வரும் அப்படின்னு அடுத்து கேட்கலாம். என்னுடைய நான் எக்ஸாம்பிள் டெய்லி டெய்லி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்ன, ஞானதேவனை நான் முதல் முதலில் விசுவாசம் நம்பிக்கை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. வாசிச்சேன், நான் ரொம்ப அறிவாளி அப்படிங்கிற நினைப்புல இதை வந்து முழுக்க முழுக்க புத்தியின் வாயிலாக நான் புரிந்து கொண்டேன். எல்லாத்துக்கும் ஆன்சரும் கிடைச்சிருச்சு. ஏன்னா அவர் தான் சின்ன பிள்ளைக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ இதை படிச்சதுக்கு அப்புறம் வந்து முட்டாளுக்கே புரியும். அப்ப நான் வேற புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருக்கேன், புரியாதா? அதுல வேற லெவல் புத்திசாலியான பூபதியை நான் கூட வச்சிருந்தேன்னு அப்ப புரியாம இங்க போகும். எல்லாம் புரிஞ்சிருச்சு. இப்போ புத்தி யுக்தி எல்லாம் வந்துருச்சு. ஆனால் அனுபவம் வந்ததா என்றால் சிரத்தை இல்லாத காரணத்தினால் அனுபவம் வர தயங்கி கொண்டிருந்த வேளையிலே எப்போது என் குருவின் மேல் கிருஷ்ணனின் மேல் நம்பிக்கை பிறந்ததோ ஸ்ரத்தை பிறந்ததோ அதன் பிறகே எனக்கு அனுபவம் என்பது சுலபமாக வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது ஸ்ரத்தை ஹாஸ் கிவன் மோர் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனா நீங்க கேட்கலாம், இப்போ ஸ்ரத்தை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த புத்தி அப்படிங்கிறது எல்லாம் உனக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த புத்தி, அதாவது அந்த ஞானத்தின்படி வாழ்ந்த அந்த மக்களை காணும் போது அந்த புத்தியிலிருந்து நீ அந்த மக்களின் மேல் ஒரு வேட்கையை கொண்டார், ஒரு மோகத்தை கொண்டார், ஒரு ஆசையை கொண்டாய், அது உனக்கு அந்த விசுவாசமாக மாறியது. அப்போ அந்த புத்தி இருந்ததுனாலதானே இந்த ஞான ஞானதேவர் மேல் எனக்கு விசுவாசம் வந்தது. புத்தியே இல்லைன்னா உனக்கு ஞானமே வந்திருக்காதுல்ல. ஸோ தேர்ஃபோர் இந்த புத்தி முதல்ல உனக்கு புத்தி வந்திருந்தாலும் உனக்கு இந்த விசுவாசம் பெர்மனண்டாக நீடித்து இருக்கிறதுக்கு காரணம், பூரண பக்தியாக மலர்வதற்கு காரணம் அந்த புத்தியின் கண் கொண்டு விசுவாசத்தை வைத்ததால் அல்லவா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா சரிங்கிற மாதிரி தான் வருது. பட் ஸ்டில் நான் பூரண புத்தியோடு இருக்கும் போதும் கூட எனக்கு விசுவாசம் வருமா வராதான்றது கேள்விக்குறி. புத்தியை நான் எவ்வாறு கையாளுகின்றேன், எப்படி பயன்படுத்துகின்றேன் என்பதை பொறுத்தே அது இங்கே வர வாய்ப்பிருக்கின்றது என்று சொல்ல வருகின்றேன். ஏன்னா புத்தி வந்துருச்சு, அந்த புத்தி இப்ப எனக்கு ஈகோ இருக்கு, அந்த ஈகோவை டெஸ்ட்ராய் பண்றதுக்கு உண்டான புத்தி எனக்கு வந்துருச்சு. இப்ப ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணணும் அந்த புத்தியை வச்சுட்டு இல்லையா? ஆனா அதே புத்தி அந்த ஈகோவை காப்பாத்துறதுக்கும் பயன்பட்டு விடுகிறது என்ற காரணத்தை வைத்து பார்க்கும்போது புத்தி வந்துவிட்டதால் மட்டுமே ஸ்ரத்தை வந்துவிடும் அப்படிங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. ஆனால் ஸ்ரத்தை வந்துவிட்டதால் மட்டுமே புத்தி கண்டிப்பாக வரும் என்பதற்கு கேரண்டி இருக்கு. வேற என்னங்க சொல்ல முடியும்? போதாதா அது? சோ புத்தியின் வாயிலாக ஸ்ரத்தையை பெற்றுவிடலாம் என்பது மே ஆர் மே not பில வரும். ஆனா ஸ்ரத்தையின் வாயிலாக புத்தியை பெறுவது என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டி என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஸ்ரத்தை மிக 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 முக்கியம் என்று கருதப்படுகின்றது. சரியா? சரி, அடுத்து ஸ்ரத்தை மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, ஈஸி. புத்தியே வேணாம்னா என்ன ஈஸி? ஸ்ரத்தைக்கு எதுக்கு எஃபோர்ட்? ஒண்ணுமே தேவையில்லை. அவன் மேல் நான் நம்பிக்கை வைக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்ப நீங்க என்ன கேட்கிறீங்க? ஒரு தப்பானவர்கள் மேல் நம்பிக்கை வைத்து விட்டார். தவறானவன் மேல் நம்பிக்கை வைத்தாலும் நீ மோசம் போக மாட்டாய். உன் அகங்காரத்தை கலட்டி வைப்பதுதான் ஞானம் என்று வரும்போது, ஒருவனிடத்தில் பூரணமாக நம்பிக்கை வைக்கும் போது உன் அகங்காரத்தை கலட்டி வைத்து விடுகின்றாய், அங்கே நீ ஞானியாகி விடுவாய். நிறைய கதைகள்ல ஏமாத்த நினைத்த குரு இவனை ஞானியாக்கி விட்டு விடுகிறார், அவர் ஏமாந்து போகிறார் என்றெல்லாம் கதை வருகிறது.
ராஜேஸ்வரி விச்சிரியா
ஓகே, என்ற அடிப்படையில் பார்க்கும்போதும் கூட ஸ்ரத்தையின் அவசியம் மிகவும் முக்கியம் என்றே நமக்கு கருதப்படுகின்றது. பேசிக்கலிங்க புத்தி எதுக்கு வேணும்? ஈகோவை குறைக்கிறதுக்கு வேணும். சரி, ஸ்ரத்தை எதுக்கு வேணும்? ஸ்ரத்தை வரணும்னாலே ஈகோ இல்லாம இருந்தாதான் வரும். பேசிக்கலி ரூட்டே எங்க போகுது அப்படின்னா, நீ ஸ்ரத்தையை கொண்டு வந்துட்டேனாலே ஈகோ இல்லாம இருந்தாதான் கொண்டே வர முடியும். ஆனா புத்தி கொண்டு வந்துட்டாலே ஈகோ போயிடும் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் கேரண்டி கிடையாது. வச்சுட்டு கண்டிப்பா நம்ம வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கு கிடையாது
ఆమె ఉండడం తెచ్చిపోయినా ఒక సీపు
என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா?
దానికి పనస ఒకటి కోసి.
எடுத்து சொல்றீங்களான்னு போட்டுட்டே இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் ஈஸி அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போதும் கூட ஸ்ரத்தை தான் ரொம்ப ஈஸி. அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், ஏன்பா ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணாதான் ஸ்ரத்ததே வரும் அப்படிங்கிற, பின்ன ஈஸிங்கிற அப்படின்னா இங்கே நாம் ஒருவர் மேல் பூரணமாக மோகம் கொள்ள போகின்றோம். ஆசைப்படுறது ஈஸி தானே. அப்போ நீ புத்தியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கணும், மோகம் பட வேணாம். உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் மேல் பூரண விசுவாசத்தை வைத்து விடு. அது ஆட்டோமேட்டிக்காக பக்தியாக மாறிவிடுகின்றது. அப்போ பக்திங்கிறது நம்ம இறைவன்கிட்ட தான் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கணவன் மனைவி மேல பக்தி வைக்கணும், மனைவி கணவன் மேல பக்தி வைக்கணும். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு இருவருக்கும் இடையே பக்திங்கிறது ஒண்ணு நம்பிக்கை தான் பக்தி. கணவன் மனைவி எல்லா இடத்துலயுமே ஃபெயில் ஆயிட்டு இருக்கு. ரீசன் ரெண்டு பேருக்குமே நம்பிக்கை இல்லை. நண்பர்களுக்குள்ள நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்பிக்கை இருந்த நண்பர்கள் அது என்னைக்குமே சிதையாது. பக்தி என்பது எல்லா இடங்களிலுமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப ஸ்ரத்தை அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ஒவ்வொரு இடத்துலயுமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. முக்கியமா நம்ம நம்பிட்டோம், ஆனா அவங்க நம்ம ஏமாத்துனாங்க அப்படின்னா நமக்கு வருத்தம் வராது. அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. நான் நம்பினேன் அப்படின்னு சொன்னா அவங்க ஏமாத்துறது எனக்கு ஏமாற்றமாக தெரியாது. அப்படி ஏமாற்றமா தெரிஞ்சிருச்சுன்னா நான் நம்பலைன்னு அர்த்தம் இல்லையா? So therefore when such is the case, அப்ப எவ்வளவு ஈஸி பாருங்களேன். Just if you have a devotion to யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி, உங்களுக்கு உங்க பையனை ரொம்ப பிடிக்கும்னா பையன்ட்டே நீங்க சரண்டர் ஆயிடுங்க. பையன் முட்டா பயலா இருந்தா கூட நீங்க ஞானி ஆயிடலாம். ஏன்னா ஈகோ டிஸ்ட்ராய் ஆயிடும். உங்களுக்கு புத்தி வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் அந்த அகங்காரத்தை விட்டு விடுகிறீர்கள் எனும்போதே கண்ணனுக்கு உங்களை பிடித்து விடுகிறது. அவன் காயை நகர்த்த ஆரம்பித்து விடுகின்றான். ஏன்னா எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறது இங்க கண்ணன் தான். கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா ஈகோ இல்லாதவங்க. அப்போ ஸ்ரத்தை உள்ளவர்களே கண்ணனுக்கு பிடிக்கும். நீ தப்பான ஸ்ரத்தை வச்சிருந்தாலும் சரி கண்ணனுக்கு பிடிக்கும். ஏன்னா ஈகோ இல்லாத டைரக்ஷன்ல போயிட்டு இருக்க, தேர்ஃபோர் கண்ணனுக்கு பிடிக்கும். கண்ணனுக்கு பிடிச்சவனா மாறிட்டேன்னா எப்படி அவன் கரையேத்திட்டு போறான்? அவன் எல்லாத்தையுமே கரையேத்திட்டு இருக்கான். ஸ்ரத்தை உள்ளவர்களை கரையேற்றுவது மிகவும் எளிது.
நீங்க கண்ணனுக்கு பக்தர்களை கரையேற்றுவது எளிது. ஏன்னா நம்பிக்கை வச்சிருக்காங்க, சொன்னா செய்வாங்க, புரிஞ்சுப்பாங்க. அப்போ யாரிடம் அதிகமாக விளையாடுகின்றான்? பக்தர்களிடம் தான் அதிகமாக விளையாடுனா அவங்க புரிஞ்சுப்பாங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்போ. இப்ப சுலபமாக யாரை ஞானியாக்க முடியும் கண்ணனால்னா சிரத்தை வைத்தவர்களிடத்தில் தான் கண்ணன் வேலை எடுபடும். கண்ணன் என்கிட்ட நம்பிக்கையே இல்லைன்னா குருவருள் இரு இறையருள் இல்லாமல் குருவருள் இல்லாமல் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. குருவருள் இறையருள் அப்படிங்கிறது என்ன நினைச்சீங்க? குரு கையிலையும் இறைவன் கையிலையும் இல்ல. நீங்க குரு மேல சிரத்தையை வச்சுட்டீங்கன்னா குருவருள் கிடைச்சிருச்சு. நீங்க இறைவன் மேல நம்பிக்கையை வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு இறையருள் கிடைச்சிருச்சு. அப்போ அந்த குருவருளும் இறையருளும் நமக்கு கிடைக்கிறதுக்கு தடையாக இருப்பதே நாம் சிரத்தை இல்லாமல் இருப்பதுதான் என்ற அடிப்படையில் எல்லாம் பார்க்கும்போது மகத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? சரி, அப்பார்ட் ஃப்ரம் that புத்தியில ஒரு டேஞ்சர் இருக்கு. புத்தி நான் வந்து கரெக்டா யூஸ் பண்ணிட்டா எல்லாம் கரெக்டா தானே நடக்கும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் அகங்காரம் இல்லாதவனிடத்தில் வேலை செய்யும். ஏற்கனவே ஈகோ உச்சகத்துல இருக்கிறவனுக்கு புத்தி ஈகோவை நோக்கித்தான் அழைத்து செல்லும் என்ற அந்த டேஞ்சரின் அடிப்படையில் பார்க்கும்போதும் கூட நமக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஈகோ டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஸ்ரத்தையின் வழியாக செல்வது என்பது மிகவும் உசிதமாக இருக்கும். ஏனென்றால் புத்தியை வச்சு ஈகோ டெஸ்ட்ராய் பண்ணலாம் தான், ஆனா அதுல வந்து டேஞ்சர் இருக்கு அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது ஸ்ரத்தையில அந்த டேஞ்சர் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது என்ன வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்படலாம் ஸ்ரத்தை உள்ளவன், ஆனா ஸ்ரத்தை அந்த கஷ்டத்தை கஷ்டமாக தெரியாமல் பண்ணிவிடும். அப்படிங்கிறப்போ பேசாம ஸ்ரத்தையில இருந்துட்டு போயிடலாமே. பக்தியா ஞானமா அப்படின்னு கூட இந்த கேள்வியை வச்சீங்க அப்படின்னு சொன்னா, நீ ஞானியே ஆனாலும் ஞானோத்திர பக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஞானி ஆனாலும் பக்தி மிஸ் ஆகாதுன்றான். ஒருத்தன் ஞான யோகி எனக்கு பக்தியே தேவையில்லைன்னா கூட உனக்கு ஞானத்தை கத்துக் கொடுத்த குரு மேல பக்தி இல்லைன்னா உனக்கு ஞானம் கிடைக்காதுங்கிறாங்க. அப்ப பக்தி இல்லாம ஞானத்துக்குள்ள என்ட்ரியே கிடையாது அப்படிங்கிறான். அப்படி இருக்கும்போது அப்படி ஞானி ஆன பிறகும் கூட பக்தி மறையாதுங்கிறான். அத்வைத சித்தாந்தத்தை பேசிக் கொண்டிருக்கிற நம்ம குரு ஞானதேவர் அவர் குரு மேல் வைத்திருந்த நம்பிக்கையை பக்தியையும் பார்த்த பிறகும் கூட நமக்கு சிரத்தை ஏற்படுவது ஏற்படவில்லை என்றால் நமக்கு ரொம்ப லேக்ல இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ ரூட் பேஸ், நீங்க என்ன யோகம் ஃபாலோ பண்ணாலும் சரி பக்தி பேஸ். கர்ம யோகம் ஃபாலோ பண்ணிடுவீங்களா? பக்தி இல்லாம எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? ஏங்க பலனை எதிர்பாராதே கர்மத்தை செய் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் மேல நம்பிக்கை இருந்தா தானங்க நீங்க ஃபாலோ பண்ண முடியும். அப்ப கர்ம யோகத்தை ஃபாலோ செய்யறதுக்கும் உனக்கு பக்தி வேணும், நம்பிக்கை வேணும். ஆமாம், அப்படி செய்தால் நான் நலமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வேணும்ல. கர்ம யோகமோ பக்தி யோகமோ சாரி தியான யோகமோ தியான யோகம் எடுத்துக்கோங்க, அதுக்கும் ஒரு விசுவாசம் ஒரு சிரத்தை வேணும்ல.
நம்பிக்கை வேணும்ல. சும்மா உட்காந்துட முடியுமா ம- மணிக்கணக்கா, நாட்கணக்கா, வருஷ கணக்கா? So Shraddha is the root for all the yogas அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது நாம் எல்லோருக்கும் கூட மற்ற யோகங்களிலே திறமை அதிகமாகவே இருக்கின்றது. இந்த இதுல தான் ரொம்ப லேக்கா இருக்கும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டியது ஸ்ரத்தைக்காக என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.